அதிமுகவுக்கு இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர் இயக்கங்கள் பெருமளவு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இயக்கங்களை, இந்த மக்களுடைய வாக்குகளை திரட்டி கொடுங்கள் என்று வேலை வாங்குவதற்கு அதிமுக தயாராக இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் இன்னைக்கு.
என்ன காரணம்? எப்படி சொல்கிறீங்க?
அவங்க எப்படின்னாக்கா, நீங்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்த இயக்கங்கள், திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்த இயக்கங்கள், அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்த இயக்கங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, டாக்டர் கிருஷ்ணசாமியில் இருந்து ஆனால் பசுபதி அண்ணனுடைய அமைப்பு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு, அதிலிருந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய தொடர்ச்சியாக இப்போ எங்கள் தமிழர் தேசிய கழகம், இன்னும் சில அமைப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் அதிமுக கூட்டணிக்கு தான் ஆதரவு கொடுத்தோம். இந்த எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை அதிமுக கூட்டணிக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான தேர்தல் பணியை வந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல.
ம் ம்.